என்னதான் ஆச்சு இந்த கோடம்பாக்கத்திற்கு அப்படின்னு கேட்குற அளவுக்கு தொடர்ச்சியாக இந்த சினிமா செலிபிரிட்டிகளுடைய டைவர்ஸ் மேட்ரு அடுத்து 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 இப்போ உங்களுக்கு வேலையே இல்லையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கூட ஆகிப்போச்சு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமாக பேசுறது, இதெல்லாம் தாண்டி நிறைய நம்ம பேர் சொல்லவே தேவையில்ல வந்துட்டு இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத இந்த ஜோடிகள் இத்தனை வருடம் கழித்து ஒரு டைவர்ஸா அப்படின்னு நேற்று சாய்ராபானு இசைப்புயல் AR ரஹ்மானுடைய மனைவி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தான். இரவு நேற்று வந்து பெரிய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க ஒரு பரபரப்பு. அதற்கு காரணம் என்னன்னா, என்னங்க அது வந்து இந்த ஜோடிக்கா இப்படி, இவர்களுக்குள் இப்படி ஒரு பிரிவா? கிட்டத்தட்ட 29-30 வருஷம் ஒரு மன வாழ்க்கையை வாழ்ந்தவங்க இப்ப பிரிஞ்சுட்டாங்களா? என்ன காரணம், என்ன காரணம், என்ன காரணம்? காரணத்தை கேட்க ஆரம்பிச்சாங்க. நமக்கே காரணத்தை கேட்க போன் மேல போன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏறக்குறைய பாத்தீங்கன்னா உள்ள என்னென்னவோ போட்டு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து இதெல்லாம் மீறி AR Rahman, Saira Banu அவர்களுடைய 3 பிள்ளைகள், இது எங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், இந்த சுதந்திரத்திற்குள் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு அதுக்கும் வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. எப்போ உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் அப்படின்னா தனிப்பட்ட விஷயத்தை தனிப்பட்ட விஷயமா மட்டும் பார்த்துக்கணும். அது பொதுவெளியில் நீங்க கொண்டு வந்து போடக்கூடாது. பொதுவெளியில் கொண்டு வந்து போட்டா அதை மற்றவர்கள் பேசதான் செய்வார்கள், மற்றவர்கள் அதை பற்றி விவாதிக்க செய்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். திரும்பவும் சொல்றதுதான், எந்த ஒரு மன வாழ்க்கையும் யாரும் புரிந்து போக வேண்டும் என்று சத்தியமா யாரும் நினைக்க மாட்டாங்க. அதுவும் ரகுமான் மாதிரியான ஒரு நல்ல உள்ளங்கள் உண்மையிலே வந்து அதுதான் நமக்கு எனக்கே பெரிய பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அல்லா ரக்கா ரகுமான் இந்த ஒரு அதிர்ந்து கூட பேசாத ஒரு மனிதன் வந்து நீங்க நிறைய பார்த்துருக்கலாம். அதாவது வந்து தமிழனை கொண்டு போய் உலக அரங்கில் பெருமை சேர்த்த மிகப்பெரிய இசைக்கலைஞர். ஏன்னா ஆஸ்கார் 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 ஆஸ்கார்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சத்தியமாக ஆஸ்கார் வந்து அடிக்கவே முடியாதுன்ற பொழுது ஸ்லம்டாக் மில்லியனர் படத்திற்காக பின்னணி இசைக்கும் பாடலுக்கும் 2 ஆஸ்கார் அப்படி பிடிச்சி அப்படி கையில பிடிச்சி எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு அந்த தமிழ்ல சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அதுதான் உலக அரங்கில் கொண்டு போய் சேர்த்து. வடிவேல் கூட ஒரு இதுல பேசியிருப்பார் வந்து ரகுமானை பத்தி மாமன்னன் ஆடியோ வெளியீட்டு விழாவில், ஆஸ்காரை வந்து சாக்கு பையில தூக்கின்னு வந்து ஒரு நம்ம ஆள் அப்படின்னு வரும், அரங்கமே அப்படி கை தட்டும் அப்படின்னு. சரிங்க, AR ரகுமானுக்கும் மனைவி சாய்ரா பானுவுக்கும் என்னதான் பிரச்சனை, ஏன் இந்த விவாகரத்துக்கான காரணம், 29 வருடம் இந்த மன வாழ்க்கை எந்த இடத்தில் கசந்தது, இவர்களுக்குள்ள என்ன பிரச்சனை, இதெல்லாம் கண்டிப்பா பார்ப்போம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன பிரச்சனை வந்து செக்ஸ் பிரச்சனையா, இல்லீகல் பிரச்சனையா, இது என்ன, இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் கேள்வியா வரும் ஒரு மன வாழ்க்கை. வேற என்ன கருத்து மோதலா, இதெல்லாம் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து ரகுமான் ஒரு சாதாரண வீட்டு, சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையிலிருந்து துவங்கின ஒரு வாழ்க்கை. அவங்களுடைய தந்தை தெரிய சேகர் ஒரு இசையமைப்பாளர், மலையாளத்தில் 2-3 படங்கள்லாம் இசையமைத்திருக்காரு. தமிழில் உள்ள நிறைய மியூசிக் டைரக்டருக்கு அவர் வந்து அவருடைய பணியாற்றி இருக்கிறார். அவருடைய மகன் திலீப் சின்ன வயசுலேருந்து இசை மேலே பெரிய ஆர்வம். இப்போ AR Rahman வீடு இருக்கு இல்லைங்களா, சாமியார் மடம் கோடம்பாக்கம், அதே இடத்துல தான் ஒரு ஒன்று கொடுத்தனுவாங்க. வந்து மேலே ஒரு 10 வீடு, கீழே ஒரு 10 வீடு. சொல்லும்போது பக்கத்து வீட்டிலேருந்து கொஞ்சம் ரசம் வாங்கிடுவாங்க, பக்கத்து வீட்டிலேருந்து கொஞ்சம் சக்கரை வாங்கிடுவாங்க. நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போதெல்லாம் கூட இப்போ இருக்கான்னு தெரியல வந்து. அப்படி ஒரு அது ஒரு ஒரு அந்யோன்யமான ஒரு நட்பான ஒரு ஒரு வாழ்க்கைங்க அது. ஒரு மிடில் கிளாஸும் இல்லாமல் அது கீழே இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து அந்த வாழ்க்கை. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இசை மீது ஒரு பெரிய ஒரு கனவு ஏற்பட்டு இளையராஜாவிடம் கீபோர்டு வாசிக்கிறவர் பணியாற்றுவர் தான் திலீப். அது கூட ஒரு சம்பவம் கூட ரொம்ப உருக்கமாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க அது. ஏன்னா 38 முருகேசன் ஸ்ட்ரீட் டி நகரில் இளையராஜாவோட வீடு. அங்கே போயிட்டு சில சமயம் அவர் வந்து பிரசாத் லேபுக்கு வர சொல்லாமல் இங்கேயே சில கம்போஸ் நோட்ஸ்லாம் வாங்கிப்பாராம். சில நோட்ஸ்லாம் கொடுத்து அந்த மியூசிக்கை வாங்கிப்பாராம் ரகுமான், சின்ன பையன். அப்போ வாசிச்சுட்டு இவர் இருக்கும்போது லஞ்ச் டைமில் இவங்க அம்மா சாப்பாடு கொண்டு வருவாங்களாம். அந்த சாப்பாடை வந்து அந்த கார்டனில் வச்சு தான் பரிமாறுவாங்களாம், உள்ளே கூட கூப்பிட மாட்டாங்கன்னு இந்த கான்ட்ரவர்சிக்குள்ளே நம்ம போக விரும்பல. அது பிறகு அவருடைய தந்தை மரணம், அந்த தந்தை மரணத்திற்கு பிறகு குடும்பத்தினுடைய சுமை, குடும்பத்தையே தன்னுடைய தோளில் தூக்கி சுமந்தவர் வந்து சின்ன வயசுல ரகுமான். அவருடைய தாய்க்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அந்த உடல்நிலைக்கு எங்கெங்கேயோ வைத்தியம் பார்க்குறாங்க. ஒரு தந்தையை தான் நம்ம இழந்துட்டோம், தாயை இழந்துக்கூட. அம்மா மேலே அவ்வளோ பெரிய பாசம், அம்மானா அவ்வளோ அன்பு. ஏன்னா இளையராஜா கிட்ட நம்ம வந்து ஒரு கீபோர்டு வாசிச்சிருக்கும் போது அவங்க அம்மா தான் அந்த சாப்பாடு கொண்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு என்ன வாசிச்ச தம்பி, இன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு டியூன் கொடுத்தாரு, என்ன மாதிரியான பீட்டு கொடுத்தாரு, என்ன இது, இதெல்லாம் அவங்க அம்மா கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. ஏதோ மகன் வந்து வாசிக்கிறாரு இது பண்ணல. இந்த இவ்வளோ பெரிய நான் இசையமைப்பாளர் ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்னுடைய தாய் தான் அப்படின்றத வந்து பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கு. அந்த தாய்க்கு உடல்ல சரியில்லைன்னு பொழுது ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் வந்து சொல்றார், பொன்னேரி தர்காவுக்கு போங்க, அங்கே போயிட்டு ஒரு பாத்தியா பண்ணி நீங்கள் வேண்டுதலை பண்ணுங்க, எல்லாம் சரியாயிடும். நம்பிக்கை, எல்லாமே நம்பிக்கை தான். நம்பிக்கை மீறி ஒரு இறை சக்தி, இறை சக்தி மீறி ஒரு இயற்கை, எல்லாமே உண்டு. அது அவருக்கு எங்கெங்கேயோ வைத்தியம் பார்த்தாச்சு, இது பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போகிறாரு. அதே மாதிரி அவங்க அம்மா நலமாகறாங்க. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் வந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாறுகிறார்கள். திலீப் வந்து அல்லா ரக்கா ரகுமானாக மாறுகிறார். எல்லாரும் அவங்க சகோதரிகள் எல்லாம் மாறுறாங்க. ஒரு தீவிர இறை நம்பிக்கைக்குள்ள போகிறார் வந்து. அதை எங்கேயும் அவர் வெளிப்படுத்தலை, எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல. அவர் நான் இப்படி, நான் அல்லாஹ் மீது பற்று கொண்டவன் அப்படின்ற ஒரு அதுக்குள்ள போறாரு. அவருடைய அந்த இசை வந்து மற்ற இசையிலிருந்து வேறுபடணும்னு பார்க்கிறாரு. அந்த வேறுபட்ட இசையை வந்து சில மியூசிக் ஆல்பம், சில விளம்பர படங்களுக்கு பண்றாரு.
இளையராஜாவுக்கும் மணிரத்னத்துக்கும் ஒரு சின்ன டக் ஆஃப் ஏற்படுது. அந்த டக் ஆஃப்ல வந்து கே பாலச்சந்தர் சார் கோபமாயிடுறாரு. கோபமாயிட்டு இப்போ இளையராஜா கொடி கட்டி படத்துக்கு இருக்காரு, ஒரு புது ஆளை கண்டுபிடிங்கன்றாரு. அப்போ பிரமிட் நடராஜன் அவர் தான் நினைக்கிறார் தயாரிப்பாளர். அப்போ வந்து கவிதாலயுடைய ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் சார் ரகுமான ஒரு பையன் இருக்கிறான், நீங்கள் ஒரு முறை கேட்டு பாருங்கன்னு கவிதாலய ஆஃபீஸ்க்கு வந்து மியூசிக் போட வைக்கிறாங்க. கே பாலச்சந்தர் வந்து எம்எஸ் விஸ்வநாதனை விடாதவர். அவர் வந்து எம்எஸ்வி தான் அவருடைய படங்களுக்கு. சிந்து பைரவி இளையராஜாவுடைய அந்த மியூசிக்கை பார்த்துட்டு மிரண்டு போகிறார். இப்போ ரகுமானை பார்த்துட்டு கண்டுபிடிக்கிறவங்க அவங்களாம் பெரிய சாதனையாளருங்க பாலச்சந்தர்லாம். அப்படி பார்க்கறாரு, பார்த்துட்டு மிரண்டு போறாரு. என்ன அவன் தம்மா துண்டு பையன் என்ன விளையாடு விளையாடுறான் அப்படின்னு அங்கேயே கண்டுபிடிச்சாரு. இவன் மிகப்பெரிய அளவுக்கு வளருவான்றாரு. அதான் ரோஜா. பட்டி தொட்டி எங்கும் ரகுமானை எங்கேயோ கொண்டு போய் சேர்த்து ரகுமானுடைய வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, கட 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 கடன்னு ஏற ஆரம்பிச்சது. நீங்க பரம பதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏணியில் ஏற முடியும். இவருடைய வளர்ச்சி ஒரே ஏணியில போய் இறங்கிடுச்சு, பாம்பை தொடவே இல்லை அவர். அதுதான் சக்சஸ். அதற்கு காரணம் அவர் வைத்திருந்த அந்த இறை நம்பிக்கை. ரகுமான் அவ்வளோ புகழ்ச்சிக்கு போன பிறகும் அவருடைய தன்னடக்கம் வந்து மிகப்பெரிய கவசமா இருந்தது. யாரையும் வந்து கனிந்து பேசக்கூடிய ஒரு நபர் கிடையாது. எந்த பொது மேடையிலும் அநாகரிக வார்த்தையை பேசக்கூடிய ஒரு நபர் கிடையாது. ஒரே ஒரு சம்பவம் சொல்றேன். இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் ஒரு பனிப்போர். அந்த பனிப்போர் வெடித்து இனிமேல் என் ஸ்டுடியோ பக்கமே வராத அப்படின்ட்டு இளையராஜா வைரமுத்து சொல்லிடுறாரு. வைரமுத்துக்கு உண்மையிலே இளையராஜான்ற ஒரு பக்க பலத்துடன் தான் வைரமுத்து இருக்காரு. அந்த நேரம் யாரும் மரகதமணி அது இதுன்னு யாரா இருக்கட்டும் போய் மியூசிக் பண்றாரு, இது பாட்டு எழுதுறாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ வந்து சில பத்திரிகைகள்லாம் கூட எழுதுது, வடக்குப்பட்டி கவிஞர் மறுபடியும் வடக்குப்பட்டிக்கே வந்து மூட்டை கட்டின்னு போக போறாரு அப்படின்லாம் எழுதுறாங்க. இந்த நேரம்தான் ரகுமான் வருகிறார். ரகுமான் வந்து ரோஜா படம் பண்ணுகிறார், ரோஜாவுக்கு பாட்டு எழுதுகிறார், ஹிட்டாகிறது, தேசிய விருது பெறுகிறார்கள். ஏறக்குறைய வைரமுத்து வயிற்றுல பாலை வார்த்ததே ரகுமான் தான். அப்போ என்ன பண்ணாரு, வைரமுத்து வந்து ரகுமான் ஸ்டுடியோவுக்கு போகும்போது ரகுமான் கிட்ட யாரையாவது பற்றி ஒரு ஏதாவது ஒன்று புறம் பேசிக்கிட்டு வத்தி வச்சுக்கிட்டு, சார் இவர் தெரியுமா அப்படி தெரியுமா என்னன்னா சில பேருக்கு அதெல்லாம் சொன்னால் ரசிப்பாங்கன்னு இவர் ரகுமானுடைய குணம் தெரியல. ஒரு 2 நாள் 3 நாள் பொறுத்து இருந்துக்கிறார். 4வது நாள் கூப்பிட்டுருக்காரு, சார் இது மாதிரி யாராவது பற்றி பேசுறதா இருந்தால் என் ஸ்டுடியோவுக்கு நீங்கள் வர வேணாம், நான் அதெல்லாம் கேட்கக்கூடிய ஆள் கிடையாது. இதுதாங்க. அடுத்த நாள் அப்படியே மாறிட்டார் வந்து வைரமுத்து. அடுத்த நாள் யாரை பற்றியும் வாயை திறக்கிறது கிடையாது. அவர் பன் வருவார், இவர் டியூன் சொல்லுவார், மியூசிக் போடுவார், கிளம்பிடுவார். இப்படி ஒரு கரெக்டான ஒரு மனிதன் வந்து. நீங்கள் நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். வந்து சல்மான் கான் ஒரு மேடையில் AR Rahman, Salman Khan, இன்னொரு ஒரு பாடலாசிரியர், ஹிந்தி பாடலாசிரியர் இருப்பாங்க. அப்போ வந்து உச்சத்தில் இருக்கார் AR Rahman. Salman Khan வேணும்னே வந்து இவர் வந்து ஆவரேஜ் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு, ஆவரேஜ் மியூசிக் டைரக்டர்னு சொன்னோன்னு அரங்குமே ஒரு மாதிரி இடம், அதுக்கு முகமே மாற மாட்டார் ரகுமான். கொஞ்சம் இயல்பாகவே இருப்பார், கோவப்பட மாட்டார், முகம் மாறாது, ஒரு லைட்டான ஒரு சிரிப்போடு இருப்பார். அடுத்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த கேள்வி கேட்பாங்க, நீங்க ஏன் சல்மான் கூட படம் பண்ணல அப்படின்னு கேட்பாங்க. வந்து அவர் எனக்கு மியூசிக் தகுந்த மாதிரி அவர் எந்த படத்தில் நடிக்கலைன்னு ஒரே படம் போட்டு போய். இதுதாங்க ar rahman, இதுதான் ar rahman. இந்த ar rahman அவரே சொல்கிறார் வந்து, எனக்கு 29 வயசாயிடுச்சு, நான் ரொம்ப யாருக்கிட்டையும் கூட அதிர்ந்து பேச மாட்டேன், என் ஸ்டுடியோவுக்கு வர பாடகிகளை கூட நான் நிமிர்ந்து பார்க்க மாட்டேன், நான் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவன், அவங்க பாட்டு பாடிட்டு போயிடுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு 29 வயசு நான் பெரிய வயசு, எனக்கு வயசாயிடுச்சுன்னு நினச்சிட்டு எங்கள் அம்மா கிட்ட போய் எனக்கு கல்யாணம் பண்ணுங்கம்மான்னு நானே கேட்டேன். ஒரு எந்த பையனும் கேட்க மாட்டாங்க, நான் போய் கேட்டேன். எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஏன்னா என்கிட்ட கேட்கலாமா வேணாமான்னு இருந்தாங்க. நானே சொன்ன பிறகு சந்தோஷமாயிடுச்சு. ஒரு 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 தர்காவில் போய் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வெளியே வரும்பொழுது ஒரு பெண்ணை பார்க்குறேன். அந்த பெண்ணு நல்லா இருக்குன்றாங்க. அப்புறம் அவங்க ஃபேமிலி கிட்ட போய் எங்கள் அம்மா பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு ஓகேன்றாங்க. அந்த பெண்ணை நான் திருமணம் பண்ணிக்கிறேன். அவங்க தான் சாய்ராபானு. அவங்க வந்து குஜராத்தியை சேர்ந்தவர்கள். நான் வந்து தமிழன் பண்ணிக்கிறோம். ஒரு இனிமையான வாழ்க்கை. கொஞ்ச நாளில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுதந்திரம் கிடைக்காத ஒரு ஃபீல் வருது. என்னன்னா, ஒரு ஷாப்பிங் மால் போனோம், ஒரு தேட்டருக்கு போனோம் என்னோட அப்படின் பொழுது அது முடியல அப்படின் பொழுது நான் ஓப்பனாக சொல்கிறேன், முடியாதது, நான் வந்து எங்கேயும் வர முடியாது அப்படின்னு அது கூட அவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து ஜாயின்ட் ஃபேமிலிக்குள்ளே அவங்களுக்கு போனது ஆரம்பத்தில் முதல்ல சிரமமாக இருந்தது. எங்கள் அம்மா கூட ரொம்ப பழகிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. என் சகோதரிகள் கூட இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. ஆனால் அதுக்கும் அவங்க அடாப்ட் ஆகிட்டாங்க. இப்படி வந்து எல்லாத்துக்கும் இதுவாகி ஒரு 3 பிள்ளைகள் ஒரு பெண்ணிற்கு சமீபத்தில் திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த திருமணம் அந்த மாப்பிள்ளை யாருன்னா தன்னிடம் சவுண்ட் இன்ஜினியர் இருந்த ஒருத்தர் வந்து அதில் எந்த இது கூட காரணம்னு சில பேர் கொளுத்தி போட்டாங்க. ஏஆர் ரஹ்மானுக்கும் சாய்ராபானுக்கும் பிரச்சனை என்னன்னா, மகளுக்கு வந்து ஒரு சவுண்ட் இன்ஜினியரை தகுதிக்கு குறைவான ஒருத்தர் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு அப்படிலாம் நான் கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து ரெண்டு பேரும் பேசக்கூடாது, இல்லைன்னா அந்த தகுதி இருக்குது வந்து அவரை ரகுமானே சொல்லியிருப்பார். நான் ஏஆர் ரஹ்மான் ஆகாத முன்னிருக்க திலீப் குமாராக இருந்த பொழுது என்ன தகுதி இருந்தது எனக்கு அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. ரொம்ப இனிமையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 3 குழந்தைகள், இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு பிறகு இப்படி ஒரு நேற்று ஒரு பதிவு, ரகுமான் ஒரு பதிவு, ரகுமானை தாண்டி சரி என்னதாங்க இவருக்குள்ள பிரச்சனை, ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயம். இந்த நேரம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்து இந்த ஒரு அன்னோன்யம் ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் விகடன் விருது வழங்கும் நிகழ்ச்சி. அதில் வந்து ரகுமான் கிட்ட கேட்பாங்க, உங்கள் மனைவிக்கு உங்களிடம் பிடித்த விஷயம் எது அப்படின்னு. என் மனைவி அடிக்கடி வந்து என்னுடைய குரல் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்வாங்க, என்னோட குரல் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சாய்ராபானை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இது மாதிரி உங்கள் கணவருடைய டோன் ரொம்ப பிடிக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்களாமே, எதை வச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது அவங்க வந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சோன்னு அவர் அங்கேயே மேடையிலே சொல்வார், தமிழ் தமிழ் அப்படின்வார். தமிழில் பேசுங்க, தமிழில் அரங்கமே சிரிக்கும். அது எங்க பாருங்க, ஒரு அமெரிக்காவில் அவ்வளோ பெரிய சபையில் ஒரு மனிதன் 2 ஆஸ்கர் விருது வாங்கிட்டு, இதே மற்றவங்களாம் இருந்தால் ஒரு ஸ்ட்ரைக் ஸ்பைக் ஸ்பைக் ஸ்ட்ரைக் அப்படின்ட்டு ஏதாவது இங்கிலீஷ் இது பண்ணாங்க. ஒரு தமிழில் பேசுகிற ஒரு தமிழன் வந்து அந்த 2 இதும் தூக்கின்னு வந்தவொடனே ஒரு இந்தியாவை தாண்டி தமிழனுக்கே கிடைத்த மிகப்பெரிய பெருமை. அவ்வளோ பெரிய ஒரு அவார்டு வழங்கும் விழாவில், ஒரு விகடன் விழாவில் தன்னுடைய மனைவி தமிழில் பேசுங்கன்றார். அது அவங்க சொல்கிறாங்க வந்து, நான் வந்து பிறப்பால் குஜராத்தி, நாங்கள் தான் வளர்ந்தேன், எனக்கு தமிழ் வந்து கேட்க புரிஞ்சிக்க தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தத்தி தத்தி பேசுவேன், இந்த மேடையில் பேசுகிற அளவுக்கு எனக்கு கிடையாதுன்னு சொல்லி அவங்க இங்கிலீஷில் பேசிட்டு போயிடுவாங்க. இப்படி இருந்த ஒரு அந்யோன்யம் எந்த இடத்துல பிரிஞ்சு போகுது? அதாங்க ஒரு நொடி தாங்க எல்லாமே. ஒரு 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 ஒருத்தர் ஒரு நட்பாகிறதும் அந்த நட்பு பிரிந்து போகிறதும், ஒரு கணவன் அன்பாகிறதும், ஒரு கணவன் மனைவி, அந்த கணவன் மனைவி ஒரு நொடியில் பிரிந்து போகிறதும் எந்த தெரியாது. ஒரு பூ பூக்கிற அந்த சத்தம்னாங்களே, அந்த பூ பூக்கிற ஒரு நொடின்னு வாங்களே, அது மாதிரி தான். சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது ஆளாளுக்கு ஒரு காரணம் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் தாண்டி ரகுமானுக்கும் சாய்ராபானுக்கும் ஒரே வழக்கறிஞர் வந்தனா ஷா, அவங்க ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஒரு அருமையான பதிவு போட்டிருக்காங்க, 2 பேருக்குமான பதிவு. அப்போ 2 பேருமே வந்து மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் பிரிகிறாங்க. யாரும் ஒன்றும் நான் உனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன், நீ எனக்கு விவாகரத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு யாருமே சொல்லலை. முதல்ல பதிவு போட்டது சாய்ராபானு, அதன் பிறகு ரகுமான், அதன் பிறகு அவங்க பிள்ளைகள் வந்து இது எங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், இதற்குள் எதுவும் நீங்கள் விளையாடாதீங்க. சரி, வந்தனா ஷா என்ன சொல்கிறாங்க, இது இந்த பிரிவுக்கு காரணம் நிச்சயமாக செக்ஸ் கிடையவே கிடையாது, அது வந்து இல்லீகல் இதுவெல்லாம் கிடையாது. ஒரு கட்டத்தில் வந்து இந்த செலிபிரிட்டி இருக்காங்க இல்லையா, செலிபிரிட்டி கோட்டீஸ்வரர்கள், அவங்கெல்லாம் வந்து ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கை வந்து ஒரு ஒரு விதத்தில் போர் அடிச்சு போயிடும். அவங்க சொல்றது தான், போர் அடிச்சு போயிடும். அப்போ நம்ம பிரிஞ்சு போயிட்டா என்ன அப்படின்னு 2 பேரும் பேசி பிரிஞ்சு போய்க்கிற ஒரு விஷயம் தான் அது. இது நடக்குது வந்து உலகத்தில் நடந்த, அது மேலை நாடுகள் நடந்த ஒரு விஷயம். இந்தியாவுக்குள்ள அந்த கலாச்சாரம் வந்துருச்சு. இந்தியாவில் உள்ள கோட்டீஸ்வரர்கள், ஏன்னா அந்த வந்தனா ஷா வந்து சினிமா செலிபிரிட்டிகளுடைய லாயர், அவங்க நிறைய பேருக்கு விவாகரத்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்ற பொதுவான கருத்து இதுதான். இந்தியாவில் நான் என்னுடைய கிளைண்ட் நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன், நிறைய பேரை சந்திச்சிருக்கேன், நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். அத்தனை பேரும் கோட்டீஸ்வரர்கள். அவர்கள்லாம் வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடும், என்ன காரணமே சொல்ல முடியாது, நாங்கள் பிரிஞ்சு போயிடுறோங்க, எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கன்னு. அதுக்குள்ள ரொம்ப ஆழமாலாம் நம்ம போகலாம் முடியாது. வந்து நான் இன்னாருடைய மனைவி, நான் இன்னாருடைய கணவர்னு அதில் வச்சு தொங்கிட்டு விட நான் பிரிஞ்சு போயிடுறேனே அப்படின்ற ஒரு விஷயம் தான். இவங்க வந்தனா ஷா என்ன சொல்றாங்க, ஒன் நைட் ஸ்டாண்ட் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு திருமணமான, எல்லாரையும் சொல்ல, பெரும்பான்மையான கோட்டீஸ்வரர்கள் செலிபிரிட்டிகள் திருமணமாகி ஒரு இரவு மட்டும் சேர்ந்து இருப்பாங்க. அடுத்த நாள் அவங்க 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 வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. பிரிஞ்சு போறாங்களா, வேற ஒரு செக்ஸ் வச்சுக்கிறாங்களா, அதெல்லாம் வேற விஷயம். இதுவும் நடக்குது.
இதே சமயத்தில் இவங்க இன்னொரு விஷயத்த சொல்றாங்க வந்து, ஒரு நடிகை, அந்த நடிகை தென்னிந்தியாவை சேர்ந்தவங்க, அந்த நடிகையுடைய கணவர் அவரும் வந்து நடிகர், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க, ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஜோடி வந்து வெளியே வரும்போது அப்படி வந்து எல்லாரும் பாராட்டுவாங்க. படுக்கை அறையில வந்து அவருடைய கணவர் அந்த நடிகர் வந்து பெரிய புலி, ஆனா அவங்க அப்பாவை பார்த்த உடனே தொட நடுங்கிற ஒரு பூனையா மாறிடுவார். அந்த நடிகையினுடைய வாழ்க்கையில் மாமனார் தான் அத்தனையும் கெடுக்க வந்தாரு அப்படின்னு பேர் சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க. நீங்க யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிருக்கோம், நான் கூட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் மீறி இன்னொரு காரணம் வந்து ரகுமான் சாய்ராபானுக்கு இது எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. இதெல்லாம் ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு போயிடாங்க. இதுன்னு இதெல்லாம் வந்து நான்சென்ஸ். என்னன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி மறக்க முடியுமா, சில மாதங்கள் ஒரு வருஷம் கூட ஆயிட்டு இருக்குன்னு, மறக்குமா நெஞ்சம் அப்படின்ற ஒரு இசை நிகழ்ச்சி ஈசிஆர் ரோட்ல நடத்தினது. அந்த இசை நிகழ்ச்சியில் ரகுமானுக்கு எதுதாங்க அவருடைய அந்த வாழ்வில், சினிமா வாழ்வில், இசை வாழ்வில் ஒரு சின்ன கரும்புள்ளினா அதுதான். அதுக்கு அவர் கூட காரணம் கிடையாது. நிகழ்ச்சி ஏற்பாடுகள் பண்ண வேலை தான் வந்து. 5000 பேர் கூட வேண்டிய இடத்தில் 21,000 டிக்கெட்டுகளை விற்று ஒரு கலோபரமாகி அந்த ஈசிஆர் சாலையை சம்பித்து போய் பெரிய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு எதுவும் விபரீதம் ஏற்படாதவனுக்கு மிகப்பெரிய சர்ச்சையாகி ரகுமானே வந்து ஒரு பதிவு போட்டு, நீங்க வாங்கின அந்த டிக்கெட்டை எனக்கு அனுப்பிச்சு வைங்க மெயிலில், உங்களுக்கான காசை நான் ரீஃபண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப நொந்து போய், இதுல இருந்து அவங்க கணவன் மனைவிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இதுல இருந்து தான் ஆரம்பிச்சது இவங்களுக்கு அப்படின்ற ஒரு தகவல் சொல்றாங்க. இதுவும் கிடையாது. இப்போ இவங்க வந்தனா ஷா சொன்ன ஒரு விஷயம்தான் அது. எல்லா கோட்டீஸ்வரர்களுக்கும் இருக்கிற ஒரு சின்ன கசப்பு, அந்த கோட்டீஸ்வரர்களுக்கு ஒரு கட்டத்தில் மாறக்கூடிய அந்த மனநிலை, அதில் ஒரு சில பேர் பிரிஞ்சு போயிடுவாங்க. ஏன்னா 4000 எனக்கு தெரியும் அப்படின்னு. அதுதான் காரணம். இங்க ஒருத்தர் ஒருத்தர் நாகரிகமா பேசி பிரிஞ்சுட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த 29 30 வருட வாழ்க்கை அதை தான் ரகுமான் போட்டிருக்காரு. 30வது திருமண நாளை நான் கோலாகலமாக கொண்டாடலான்னு தாண்டி ஒரு மனதார என் பிள்ளைகளோடு என் மனைவியோடு கொண்டாடலான்னு பார்க்கும் பொழுது இது நடந்து போச்சு. இறைவனுடைய அந்த ஒரு அரியணையில் இருக்கக்கூடிய அந்த கிரீடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து விழுந்தா மாதிரி எனக்கு ஆகிப்போச்சு. எவ்வளோ பெரிய வலி பாருங்க, எவ்வளோ புகழ், எவ்வளோ செல்வம், போகிற விடெல்லாம் எவ்வளோ இது, என்ன இருந்து என்ன பண்றது. இதெல்லாம் தாண்டி மீண்டும் சொல்றது தான் வந்து, நீரடித்து நீர் விலகவே விலகாது. வந்து இவங்க பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு ஒன்றும் கிடையாது. வந்து இந்த குழந்தைகள் 3 பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க திரும்ப அவங்க வாழ்க்கைக்குள்ளே போய் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. எத்தனையோ திரைப்படங்கள், எத்தனையோ கதைகள்லாம் பார்த்துருக்கோம். வயதான பிறகு பிரிஞ்சுட்டு அந்த குழந்தைகள் ஒன்று சேர்த்த கதையெல்லாம் உண்டு, நிஜத்துலையும் உண்டு, திரைப்படத்துலையும் உண்டு. அது மாதிரியான ஒரு நிகழ்வு நிகழட்டும், அந்த இறைவன் அவருக்கு துணை புரியட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.